கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. அதிகாரம் இல்லை என்று ஏமாற்றாமல் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை திமுக அரசு நடத்த வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். ஆண்டுக்கு 12 லட்சத்து 50 ஆயிரம் வேலைவாய்ப்புகளை தமிழக அரசு உருவாக்கி வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். ஒடிசா மாநிலத்தில் 60,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. 2021 விட 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக மோசமான தோல்வியை சந்திக்கும் என டிடிவி தினகரன் உறுதி. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 32 பேர் உயிரிழப்பு. பலியானவர்களில் 9 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என தகவல். உலக சுற்றுலா நாளையொட்டி தஞ்சை பெரிய கோவிலில் சுற்றுலா பயணிகளுக்கு பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு. புரட்டாசி சனிக்கிழமையொட்டி தமிழகம் முழுவதும் பெருமாள் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூசைகளில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே தனியார் பள்ளி மூடுந்து கவிழ்ந்து விபத்து. நல்வாய்ப்பாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய மாணவர்கள். விடுமுறை நாளையொட்டி குற்றாலத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள். சீராக கொட்டும் அருவியில் குடும்பத்துடன் நீராடி உற்சாகம்.